நண்பர்களே, இன்று செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் மாலை இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள். இஸ்ரேலிய பிரதமர் மேலும் தாக்குதல்கள் நடைபெறும் என்று நேற்று சூளுரைத்திருக்கின்றார். பெஞ்சமின் நெதன்யாகு சொல்கின்றார், அகண்ட இஸ்ரேலை நிச்சயமாக நாங்கள் நிறுவுவோம் என்று அரபுக்களுக்கு அவர் இப்பொழுது சவால் விடுத்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் பெஞ்சமின் நெதன்யாகு கட்டார் மீது தாக்குதல் நடத்தியதன் பின்பு அவர் தைரியமாக இருக்கிறார். தொடர்ந்து எந்த நாடுகள் மீதும் அரபுக்கள் மீது தாக்குதல் நடத்தலாம் என்கின்ற தைரியம் அவருக்கு வந்துவிட்டது. புதன்கிழமை அவர் சொல்லும் பொழுது கத்தார் மீது மேலும் தாக்குதல்கள் நடக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இது இது சாதாரணமான ஒரு எச்சரிக்கை அல்ல. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் கட்டார் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். கட்டார் மீது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக அரபுக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும், அரபு நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும். காரணம் என்னவெனில் அகண்ட இஸ்ரேலை நான் உருவாக்குவேன் என்று அவர் சூளுரைத்துள்ளார். புதன்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சொன்னார், கட்டார் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவோம், அங்கு ஹமாஸ் இனருக்கு அடைக்கலம் கொடுக்கும் அனைத்து நாடுகளுக்கும் நான் எச்சரிக்கை விடுக்கிறேன், நீங்கள் அவர்களை வெளியேற்ற வேண்டும் அல்லது அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் நாங்களே தாக்குதல் நேரடியாக நடத்துவோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே நெதன்யாகுவினுடைய இந்த அகண்ட இஸ்ரேல் கனவு தற்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவதற்கு நெதன்யாகு யோசித்திருக்கின்றார். அரபுக்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வி. கடந்த இரண்டு ஆண்டுகளில் இஸ்ரேல் ஹமாஸின் உயர்மட்ட ராணுவ மற்றும் அரசியல் தலைவர்களில் பலரை படுகொலை செய்திருக்கிறது. அவர்களில் உயர்மட்ட அரசியல் தலைவர் யஹ்யா சின்வார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கசாம் படைப்பிரிவுகளின் நிறுவனர்களில் ஒருவரான ராணுவ தளபதி முகமது தீஃப் மற்றும் ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்ட அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஆகியோரும் அடங்குவார்கள். அரபுக்கள் இப்பொழுது ஒன்று கூடியிருக்கின்றார்கள். ஆனால் எவ்வாறு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவது, இஸ்ரேலுடைய அட்டகாசத்தை எவ்வாறு நிறுத்துவது என்பது தொடர்பாக அவர்களுக்கு எதுவுமே புரியவில்லை. ஏனெனில் எல்லா நாடுகளிலும் அமெரிக்க தளங்கள் இருக்கின்றன, அங்கு ஏவுகணை தடுப்பு மையங்கள் இருக்கின்றன. ஆனால் இஸ்ரேலிலிருந்து வரும் விமானங்களையோ அல்லது ஏவுகணைகளையோ தடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் செயல்படுகின்றார்கள் இல்லை. அமெரிக்கா இஸ்ரேலோடு சேர்ந்து அரபுக்களை கையகப்படுத்த, அரபு நாடுகளை கையகப்படுத்த தற்பொழுது யோசித்து வருகின்றன. வளைகுடா பிராந்தியமே தற்பொழுது ஆபத்தில் இருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதலுக்கு கூட்டு பதிலடியை கொடுக்க வேண்டும் என்று கத்தார் விரும்புகிறது. பிராந்திய தலைவர்களோடு கட்டார் ஒற்றுமையோடு நிற்கும் பொழுது இஸ்ரேலிய பிரதமர் மத்திய கிழக்கை குழப்பத்திற்கு இட்டுச் செல்வதாக கத்தார் பிரதமர் குற்றம் சாட்டினார். அரபு தலைவர்கள் கத்தார் தலைநகர் தோஹா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு நிச்சயமாக கூட்டு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று கத்தார் பிரதமர் முகமது இப்னு Abdul Rahman ibn Jassim Al Thani தெரிவித்துள்ளார். ஒற்றுமையை வெளிப்படுத்த அரபு தலைவர்கள் வளைகுடா நாட்டிற்கு வந்தார்கள், அவரை பார்த்தார்கள், துக்கம் தெரிவித்தார்கள், போனார்கள் என்று இருக்கிறதே தவிர அடுத்த நடவடிக்கை என்ன என்பது தொடர்பாக எந்த விதமான சமிக்கையையும் அரபுக்கள் காட்டவில்லை. பிராந்தியத்திலிருந்து ஒரு பதில் வரும். இந்த பதில் தற்பொழுது பிராந்தியத்தில் உள்ள மற்ற கூட்டாளிகளுடன் ஆலோசனை மற்றும் விவாதத்தில் இருக்கிறது என்று அமெரிக்க ஊடகமான சி என் என் இடம் அவர் தெரிவித்தார். முழு வளைகுடா பிராந்தியமும் தற்பொழுது இஸ்ரேலின் ஆபத்துக்குள் வந்துவிட்டது என்று அவர் தெரிவித்தார். இந்த கொடுமைப்படுத்தலை தொடர்வதிலிருந்து இஸ்ரேலை தடுக்கும் அர்த்தமுள்ள ஒன்றை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று ஷேக் முகமது மேலும் தெரிவித்தார். இஸ்ரேலிய பிரதமர் தொடர்ச்சியாக அடிப்பேன் அடிப்பேன் என்று கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இவர்கள் சொல்கின்றார்கள் பிராந்தியத்தை குழப்பத்துக்குள் இட்டு செல்கின்றார் பெஞ்சமின் நெதன்யாகு என்று குறிப்பிடுகின்றார்களே தவிர அவர்களுக்கான பொருளாதார தடை விதிக்கலாம், பெட்ரோலை நிறுத்தலாம், கேஸை நிறுத்தலாம், பல விஷயங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பயந்து போய் அரபுக்கள் இருக்கிறார்களா என்கின்ற ஒரு பிரச்சனை இங்கே பெரும் கேள்வியாக தொக்கி நிற்கிறது. அரபு நாடுகள் தங்கள் சொந்த சட்டக்குழுவை கூட்டி ஒன்றிணைத்துள்ளன. சர்வதேச சட்டத்தை மீறுவதற்கு நெதன்யாகுவை முயற்சிக்க அனைத்து சட்ட வழிகளையும் அவர்கள் தேடி வருகிறார்கள். சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற நெதன்யாகுவை எங்க நெதன்யாகு வந்து எந்த சொல்லையும் கேட்பதற்கு தயாராக இல்லை. காசாவில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நூறு பேர் நூற்றி ஐம்பது பேரை நேரடியாக கொன்று கொண்டிருக்கின்றார். ஆகவே சர்வதேச சட்டம் எங்கே இருக்கிறது என்ற கேள்வி எழுகிறது. இஸ்ரேல் மீது அழுத்தம் நிச்சயமாக அதிகரித்து வருகிறது என்று கட்டார் நம்புகிறது. பிராந்திய மற்றும் பரந்த சர்வதேச மட்டத்திலும் அமெரிக்க வலையமைப்பான சி என் எனுக்கு வழங்கிய பேட்டியிலே அவர் சொன்னார், பிராந்திய மட்டத்திலும் சர்வதேச மட்டத்திலும் இதனை நாங்கள் பார்க்கின்றோம். தோஹாவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த சமீபத்திய காசா போர் நிறுத்த திட்டம் குறித்து விவாதிக்க கூடியிருந்த பொழுது இஸ்ரேலிய ராணுவம் ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்தது. தாக்குதலில் ஏழு பேர் கொல்லப்பட்டார்கள். ஆனால் ஹமாஸ் தலைமை படுகொலை முயற்சியிலிருந்து தப்பியதாக கூறியிருக்கிறது. பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் அவர் கண்டித்தார், ஏற்கனவே கண்டித்தார். இந்த தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று கூறினார் கூறினார். இந்த தாக்குதல் அதன் உடனடி எல்லைகளுக்கு அப்பால் நீடிக்கப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதல்களின் பரந்த ஒரு பகுதியாகும் என்று அவர் தெரிவித்தார். ஆனால் என்ன பிரச்சனை என்றால் கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன, அதற்கான முடிவு என்ன? லெபனானின் ஹிஸ்புல்லா குழுவின் தலைவர் ஒரு விஷயத்தை சொன்னார். கட்டார் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் எண்ணெய் வளமிக்க வளைகுடா நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை. இந்த பகுதியிலே ஆயுத குழுக்கள் தோற்கடிக்கப்பட்டால் அவர்கள், அதாவது அரபுக்கள், எதிர்காலத்தில் தப்பிக்க மாட்டார்கள். இதுதான் இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். என்ன, ஹமாஸ், ஹிஸ்புல்லா, போன்ற அமைப்புகள், பலஸ்தீனிய விடுதலை இயக்கம் போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக இஸ்ரேலை, அதாவது அரபுக்களை தான் காப்பாற்றி வந்தார்கள். இஸ்ரேலை தடை செய்து அதாவது அரபுக்களை காப்பாற்றி வந்தார்கள். ஆனால் தற்பொழுது இந்த குழுக்களை அழித்துவிட்டு அரபுக்களை அழிப்பதற்கு அவர்கள் தயாராகின்றார்கள். கத்தார் மீதான தாக்குதல் மிகப்பெரிய ஒரு சமிக்கையை இஸ்ரேல் கொடுத்திருக்கிறது. அகண்ட இஸ்ரேலை உருவாக்கும் முயற்சிகளில் ஒரு பகுதி இது, அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. தீவிர தேசியவாத இஸ்ரேலியர்களால் ஆதரிக்கப்படுகின்ற இந்த அகண்ட இஸ்ரேல் இருக்குதானே, அதாவது Saudi Arabia, Qatar, U A E, Oman எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இஸ்ரேலை உருவாக்குகின்ற, அடித்து பிடித்து, அதாவது எப்படி ஹிட்லர் செய்தாரோ அதே போல நெதன்யாகு தற்பொழுது செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு விரிவாக்கம். இந்த விரிவாக்கத்தை தடுக்காவிட்டால் தொடர்ச்சியாக அவர் தாக்குதல் நடத்துவார். எந்த விதமான பயமும் இல்லாமல் அவர் தாக்குதல் நடத்துவார். அரபுக்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்ற கேள்வியை தான் அரசியல் விமர்சகர்கள், போரியல் ஆய்வாளர்கள் கேட்கின்றார்கள். இஸ்ரேல் ஏராளமான உரிமை குழுக்களால் காசாவில் இனப்படுகொலை செய்கின்றது. ஏனெனில் இப்ப இஸ்ரேலில் உள்ள எல்லோருக்கும் ஆயுதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த முறை அரபுக்களை நோக்கி இந்த தாக்குதல் நடவடிக்கையை துணிந்து நெதன்யாகு எடுத்ததற்கு காரணம் ட்ரம்பினுடைய முழுமையான ஆதரவு. புதன்கிழமை காசா முழுவதிலும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது எழுபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் மொத்த எண்ணிக்கை அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஆறுக்கும் அதிகமாக உயர்ந்திருக்கிறது. ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் வசிக்கும் காசா நகரத்தை கைப்பற்ற இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி வருகிறது. கத்தார் பிரதமர் ஷேக் முகமது இஸ்ரேலிய தாக்குதல் காசாவில் அமைதிக்கான எந்த ஒரு வாய்ப்பையும் குறை மதிப்புக்கு உட்படுவதை நோக்கமாக கொண்டது என்று தெரிவித்திருக்கின்றார். இனி எவ்வாறு பேச்சுவார்த்தை மேசையில் உட்காருவது, எங்கே உட்காருவது, அங்கேயும் வந்து இஸ்ரேல் தாக்குமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. பெஞ்சமின் நெதன்யாகு சொல்கின்றார், கட்டாரில் உள்ள ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்படும் வரை நாங்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருப்போம் என்று. அப்போ இஸ்ரேலுக்கான இந்த அனுமதியையும் அமெரிக்கா கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கட்டாரை பாதுகாப்பது என்று அமெரிக்கா உறுதி அளித்திருக்கிறது. ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்குதலுக்கு அமெரிக்கா எந்த விதமான சமிகையோ அல்லது கவலையோ தெரிவிக்கவில்லை. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இது மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. அங்கு ஹமாஸ் அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அமெரிக்காவுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கு தெரியும், அங்கு பேச்சுவார்த்தைகள் அடிக்கடி நடைபெற்றன. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று செய்தது போல அவர் அந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கான எல்லா நம்பிக்கையையும் கொன்று விட்டார் என்று நினைக்கின்றேன் என்று கட்டார் பிரதமர் குறி குறிப்பிடுகின்றார். நெதன்யாகு எந்த விதமான கலக்கமும் அடையவில்லை. ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் உட்பட உலக தலைவர்களின் விமர்சனங்களால் நெதன்யாகு கலக்கம் அடையவில்லை. நிச்சயமாக அங்கு மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் என்று குறிப்பிடுகின்றார்.
கத்தார் ஹமாஸ் அலுவலகத்தை நடத்துவது தொடர்பான நெதன்யாகுவின் பொறுப்பற்ற கருத்துக்கள் கட்டாரை அச்சமூட்டி இருக்கிறது. அது மட்டுமல்ல, கட்டாரை ஆத்திரமூட்டி இருக்கிறது. ஹமாஸ் அலுவலகத்தை நடத்துவது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கோரிய கட்டாரின் மத்தியஸ்த முயற்சிகளின் கட்டமைப்புக்குள் நடந்தது என்பதை நெதன்யாகு முழுமையாக அறிவார் என்று வெளியுறவு அமைச்சகம் சொல்லியிருக்கிறது. கட்டார் பிரதேசத்தை குறிவைத்த கோழைத்தனமான தாக்குதலை நியாயப்படுத்தவும் எதிர்காலத்தில் அரசின் இறையாண்மையை மீறுவதற்கான வெளிப்படையான அச்சுறுத்தல்களை நியாயப்படுத்தவும் இந்த வெட்கக்கேடான நெதன்யாகுவின் முயற்சி இருக்கிறது என்று கட்டார் பிரதமர் சொல்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி பிள்ளையம் கிள்ளி தொட்டிலே மாட்டி விடுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் சொன்னார், கத்தார் மண்ணில் இனிமேல் எந்த தாக்குதலும் நடக்காது. ஆனால் நெதன்யாகு தொடர்ந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றார், நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று. எவ்வாறான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா, கிட்டத்தட்ட பத்து ஏவுகணைகள் அங்கு வீசப்பட்டிருக்கின்றன, பத்து ஜெட் விமானங்கள் வந்திருக்கின்றன. அது போயிங் விமானத்திற்கு கீழால் அது பறந்திருக்கிறது. அப்ப போயிங் விமானம் தான் ரேடாரில் காட்டும். அப்ப இந்த இந்த விமானங்கள் ரேடாரில் காட்டக்கூடியதாக இல்லை. ஆகவே ஜோர்தானை கடந்து, சவுதி அரேபியாவை கடந்து, ஓமானை கடந்து கட்டாருக்கு வந்திருக்கிறது. அப்ப இந்த எல்லா நாடுகளினுடைய வான்வெளியும் பாதுகாப்பு இல்லையா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் முக்கிய மத்தியஸ்தராக இருந்து அமெரிக்க துருப்புக்களை வைத்திருக்கின்ற பிராந்தியத்தின் மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளமான அல் உதை விமான தளத்தை நடத்துகின்ற கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய முதல் தாக்குதல். ஏற்கனவே ஈரான் தாக்குதல் நடத்தியது, தற்பொழுது இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. வளைகுடா நாட்டின் வெளியுறவு அமைச்சராக இருக்கும், வெளியுறவு ஒரு பொறுப்பாளராக இருக்கின்ற கத்தார் பிரதமர் செவ்வாய்க்கிழமை அன்று தோஹாவில் ஹமாஸ் தலைவர்கள் இஸ்ரேல் குறிவைத்ததை அரசு பயங்கரவாதம் என்று சொன்னார். நெதன்யாகு நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும். எந்த நீதி என்பதுதான் இப்பொழுது கேள்வி. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தேடப்படும் நபர் நெதன்யாகு. அவர் அனைத்து விசாரணை சட்டங்களையும் சர்வதேச சட்டங்களையும் மீறுகின்றார் என்று ஷேக் முகமது குறிப்பிடுகின்றார். இதற்கிடையில் வளைகுடா தலைவர்கள் கட்டாரை சுற்றி அணிவகுத்து தோஹாவுக்கு வந்திருக்கின்றார்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் இஸ்ரேலிய நடவடிக்கையை குற்றம் என்றும் மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். தோஹாவில் கத்தாரின் அமீர் ஷேக் தமிம் பின் ஹமாத் அல் தானியுடன் புதன்கிழமை நடத்திய சந்திப்பில் ஷேக் அல் நஹ்யான் தனது நாடு கத்தாருடன் உறுதியான ஒற்றுமையையும் அதன் இறையாண்மை பிராந்திய ஒருமைப்பாட்டையும் பாதுகாக்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். குவைத் மற்றும் ஜோர்தான் பட்டத்து இளவரசர்களும் புதன்கிழமை தோஹாவுக்கு வந்தார்கள். சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் இன்று வியாழக்கிழமை அங்கு வருகின்றார். இந்த ஆக்கிரமிப்பை எவ்வாறு எதிர்கொள்வது, அதிகாரத்தை நிறுத்தவும் பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கும் நோக்கில் நெதன்யாகு செய்கின்ற இந்த குற்ற நடவடிக்கைகளை எவ்வாறு தடுத்து நிறுத்துவது என்பது தொடர்பாக அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். ஆனால் நெதன்யாகு சொல்கின்றார், இந்த தாக்குதல் குறித்து அமெரிக்காவுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றோம், இது புதிய ஒரு விஷயம் அல்ல. இஸ்ரேல் என்ன செய்கிறது என்றால், அமெரிக்காவுக்கு வாலை ஆட்டுவது போலவும் அது விரும்பியதை செய்வது போலவும் இரண்டு இரட்டை நிலைமையை அது வைத்திருக்கிறது. ஆகவே இந்த இரட்டை தரம் இருக்கிறதான இது மிகப்பெரிய ஆபத்து. அரபுக்கள் இனிமேல் விழித்தெழ வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று பிராந்திய வல்லுநர்கள் தெரிவிக்கின்றார்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்னவெனில், தொடர்ந்தும் தாக்குவேன், அகண்ட இஸ்ரேலை உருவாக்குவேன் என்று நெதன்யாகு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த தாக்குதல் தொடரத்தான் போகிறது, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.